உங்களுக்கு Low back pain இருக்கா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். Low back pain வர்றதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னா டிஸ்க் ப்ராப்ளம் இருக்கிறதுனால. அது யாருக்கு மேம் வருது அப்படின்னா ஜிம்ல இம்ப்ராப்பராக எக்ஸசைஸ் பண்ணுறவங்களுக்கு, ஒர்க்கே பண்ணாமல் திடீர்னு ஹெவி வெயிட்டை லிஃப்ட் பண்ணிட்டு ரொம்ப தூரம் லாங்காக வாக் பண்ணுறவங்களுக்கு, லாங் டிரைவ் பண்ணுறவங்களுக்கு, ரொம்ப நேரம் உட்காந்துட்டே இருக்கிறவங்களுக்கு இந்த டிஸ்க் ப்ராப்ளம் வரும். மேம் எனக்கு டிஸ்க் ப்ராப்ளம் இருக்கு, இதை நான் எப்படி மேம் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ஒண்ணுமே இல்லை, சிம்பிள் தான். ஒரு ஃபிளாட் சர்ஃபேஸ்ல படுத்துட்டு கால் ஒரு முப்பது டிகிரிக்கு தூக்கி பாருங்க. முப்பது செகண்ட் ஹோல்ட் பண்ண முடியுது அப்படின்னா அது டிஸ்க் ப்ராப்ளம் இல்லை. உங்களால முப்பது செகண்ட் அந்த காலை வந்து தூக்கி வச்சிருக்க முடியல, எனக்கு பெயின் ஃபுல்லா கால்ல இருந்து முதுகு வரைக்கும் வருது, மறுத்து போற மாதிரி இருக்கு அப்படின்னா அது டிஸ்க் ப்ராப்ளம் தான்.
நீங்கள் போயிட்டு ஒரு ஆர்த்தோ டாக்டரையும் ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட்டையும் கன்சல்ட் பண்ணிக்கிறது நல்லது.
இது போல ஹெல்த் ரிலேட்டடான டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க.